ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மூ ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து kanni ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால kanni ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக kanni ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆகிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். kanni ராசி நண்பர்களுக்கு kanni ராசி சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வராரு. நீங்க கேட்கலாம், சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வராரு, எங்களுக்கு கூட இருக்கிறவங்களால பிரச்சனையா அப்படின்னு கேட்கலாம். இல்லை, யாரால பிரச்சனையோ அவர்களே உங்களிடம் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு, இனிமேல் உனக்கு நல்லதே பண்றேன், உனக்கு என்ன நல்லதோ அதை நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கீங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பு மட்டும் இல்லை, நல்ல நண்பர்களின் தொடர்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவுகளுக்குள்ள பகை உருவாக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அந்த உறவுகளுக்குள்ளும் பகை உருவாகாமல் தடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதில் ஏழாம் இடத்துல ராகு இருக்காரு. அந்த ராகு வந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ராசியில் இருக்கிற கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இது ரெண்டுமே ராகு கேது உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய காலகட்டம். இதில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு மே பதினாலு வராரு. இந்த மே பதினாலு வரைக்கும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம், இதுவும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். அதே சமயம் பொதுவாக ஏழாம் இடத்துக்கு சனி வந்தாலோ இல்லை பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வந்தாலோ திருமணத்தை தள்ளி வைப்பது புத்திசாலித்தனம். ஆனால் இப்போ பண்ணலாம். இப்போ this is the right time. நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு தாராளமாக பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து திருமணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க, ஆனால் கல்யாணம் மட்டும் வந்து ஆவணி மாதம் வைக்கிறாங்கன்னா தள்ளி போடுங்க இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு. அப்படி பண்ணினா மட்டும்தான் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். இந்த மா மே மாதத்துக்குள்ளார திருமணம் பண்ணிட்டீங்கன்னா சிக்கல் கிடையாது. அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே சமயம் எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளிலோ உங்கள் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கோ நல்ல தீர்வுகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் யார் தப்பு பண்ணாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் அவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில், அதாவது ஜ ஜனவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் பெண்களுக்கு எந்த ராசியில் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஆபத்துகள் பெருசாக இருக்காது. அதனால் தைரியமாக இருங்க. குழந்தைகள், பெண் குழந்தைகளை பாதுகாப்பது நமது கடமை. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு, ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி, வருமானம் ஜாஸ்தியாகும், வருமானம் எக்கச்சக்கமாக வரும். நீங்கள் படிக்கிற குழந்தைங்களாக இருந்தால் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அப்பா அம்மாக்குள்ள சண்டை, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒத்து வராது சார், நானும் எங்கள் அப்பாவும் சண்டை போட்டுட்ருக்கோம், நான் எங்கே ஹாஸ்டல் போய் தங்கலாமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா ஏழு ஒன்பது கோடி அதிபதிகள் பரிவர்த்தனை. ஒன்பதாம் இடம் அப்பா ஸ்தானம், ஏழாம் இடம் நண்பர்கள் ஸ்தானம். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்கள் தந்தையின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். உங்கள் தந்தையும் உங்ககிட்ட டைரெக்டாக பேச மாட்டார், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக பேசுவார். டேய், உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டேன், என் பையன்கிட்ட சொல்லிட்டேன், அவன் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கான், கொஞ்சம் அவனை திருத்துறதுக்கு பாரு, அவன் நல்லா பண்ணிட்டு இருக்கான், இன்னும் நல்லா பண்ணலாம், இப்படியெல்லாம் அட்வைஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுகின்ற காலகட்டம் இப்பொழுது இருக்குது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன்னா ஹயக்ரீவர் வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் ஹயக்ரீவருக்கு துளசி மாலை சாற்றியோ அல்லது தாமரைப்பூ மாலை சாற்றியோ வழிபட்டு வாருங்கள். உங்கள் குலதெய்வ அருளும் ஹயக்ரீவன் அருளும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.